2 கொரிந்தியர் 4:11. எப்படி எனில், சாவுக்கீனமான எங்கள் மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவனும் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்போதும் இயேசுவின் நிமித்தம் நாங்க மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தால், ஏன்னா கிறிஸ்துவனுடைய ஜீவன் எங்களுக்குள்ள வெளியில வருங்கிறான். அலபாஸ்டர் பாக்ஸ்ன்னு ஒன்று இருக்குதுங்க, நளதம் என்கிற தைலம், ரொம்ப காஸ்ட்லிங்க. அதை ஓப்பன் பண்ணியாச்சுன்னா குமு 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 குமுன்னு இருக்கும். அப்பா அவ்வளவு ஸ்மெல்லு. ஒரு அம்மா ஆண்டவர்கிட்ட வந்து அலபாஸ்டர் பாக்ஸை ஓப்பன் பண்ணி, பாவியாகிய ஸ்திரீ அவ்வளவு காஸ்ட்லியாக இருக்கிறதை கொண்டு வெளிப்படுத்தி அன்பை காட்டினாள். என் ஆத்தும மணவாளன் நீர். பாக்ஸை ஓப்பன் பண்ணாதான் ஸ்மெல் வரும். அதுபோல இந்த பாக்ஸ் மரணம் ஆனா ஒழிய ஜீவன் வெளியில வராதுன்ட்டான். கிறிஸ்து எங்களுக்குள்ள ஜீவனோடு இருக்கிறார். நளதம் என்கிற அந்த தைல குப்பி உடையாத வரைக்கும் வெளியில வராது. ஆனால் எப்படா கிறிஸ்துவின் ஜீவன் வெளியில வரும்னு காத்திருந்து இது எப்படா உடையும்ட்டு மரணத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோம் யான்னு சொல்றான். தைல குப்பி உடைச்சாதான், அது மாதிரி நம்ம செத்தாத்தான் ஜீவன், எப்படா சாவோன்னு காத்திருக்கிறேங்கிறான். Life has no limitation. Life is unlimited always. ஜீவன் என்பது எல்லை இல்லாதது. ஆனால் அந்த ஜீவனை மனுஷ சரீரத்துக்குள்ள லிமிட் பண்ணி வச்சிருக்கிறார். ஏன் லிமிட் பண்ணார்? பாவத்தின் விளைவு. Otherwise it is unlimited. Limit இல்லாத ஜீவனுக்குள்ள நீ வர விருப்பமா? அதுக்கு பேர் நித்திய ஜீவன். இயேசு ஒருவர் தான் தர முடியும். ஜீவனுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்து அவர்தான். I have limited your life in your body temporarily, maybe up to 70 years or up to 80 years, and during the lifespan, listen to my voice. என்னுடைய சத்தத்தை கேள். இந்த ஜீவன் லிமிட் பண்ணப்படாத இந்த ஜீவன் நிரந்தரமாய் சந்தோஷமாய் நீ வாழ வேண்டுமானால் அதற்கு பெயர் நித்திய ஜீவன். அதை கர்த்தராகிய இயேசுவாகிய நான் தான் உனக்கு கொடுக்க முடியும். பட் if you refuse, நான் இல்லாத இடத்தில் நீ அந்த லிமிட்லெஸ் லைஃபை நீ செலவிட வேண்டி இருக்கும். அது உன்னால் தாங்க முடியாது. அதை நரகம் என்று நான் சொல்லுகிறேன். Choice is yours. தீர்மானம் உன்னுடையது. இன்றே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு சமயம். ஜீவனுள்ள தேவன், நான் ஜீவனை கொடுத்துருக்கிறேன், நீ என்னோடு இருக்கணும்னா தீர்மானம் எடு, உன் பாவத்தை அறிக்கையிடு, நான் உன்னை மன்னித்து உன்னை என் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து உனக்கு ஜீவன் அழியாத மகிழ்ச்சியான இடத்துல கொண்டு போய் வைப்பேன். மனுஷன் செய்ய முடியாது இது. உன் தேவனாகிய கர்த்தர் நானே இதை செய்வேன், செய்கிறேன். என் சத்தத்தை நீ கேட்கிறாய். பாடியில் வச்சிருக்கிற காலம் கொஞ்சம்தான். நீ எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் நீ விடுவ, ஜீவனை விட்டே ஆகணும். அப்படி விடும்போது நான் இல்லாத இடத்துக்கு நீ போகணுமா, இல்லை நான் இருக்கிற இடத்துக்கு நீ வரணுமா? Your choice. அதுக்கு பேர் தான் eternal life. You are entering into life.